SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, ஞானம் என்பது நெருப்பு. அது ஒரு பெரிய குருகுலம். பல ஜென் துறவிகள் அங்க தங்கி இருந்து கல்வியும் பயின்று வந்தாங்க. குருகுலத்துல இருந்து தலைமை குருவுக்கு மிகவும் வயசாகிருச்சு. அதனால அவர் படுத்த படுக்கையாக இருந்தார். அவரிடம் தலைமை சீடன் ஒருத்தன் இருந்தான். ஒரு நாள் தனது கடமைகள் அனைத்தையுமே முடிச்சிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தாரு தலைமை சீடன். அப்போது தலைமை குரு அவரை அழைப்பதாக தகவல் வந்தது. இதையடுத்து அவர் குருவின் அறையை நோக்கி போனார். அறைக்குள்ள குளிரை தாங்கவே முடியாம போர்வையால போர்த்திய நிலையிலும் நடுங்கியபடியே இருந்தாரு குரு. அவருக்கு எதிரில் விறகுகள் குவித்து நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. தனது சீடனை பார்த்ததும் உட்காரு அப்படின்னு கையை காட்டினாரு. தொடர்ந்து அவரும் படுக்கையில இருந்து எழுந்து அமர்ந்தாரு. குரு தன்னோட பேச்சை தொடர்ந்தாரு. என்னை வயோதிகம் வாட்டி எடுக்கிறது, உடல்ல தள்ளாம வந்துருச்சு. என்னுடைய சீடர்கள்ல நீ தான் முதன்மையானவன். எனவே எனக்கு பிறகு இந்த குருகுலத்தை ஏற்று நடத்தும் பொறுப்பை நீ தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தலைமை குரு சொன்னாரு. அதை ஏற்றுக்கொள்வது போல தலைமை சீடன் அமைதியாக தலையாட்டினார். இதையடுத்து குரு தன்னோட அருகில இருந்த புத்தகத்தை எடுத்து சீடன் கிட்ட காட்டினாரு. இதை வாங்கிக்கோ, இது ஒரு அரிய பொக்கிஷம், உனக்கு இந்த புத்தகம் நல்வழியை காட்டும் அப்படின்னு கூறி அதை வழங்கினாரு. ஆனா தலைமை சீடனோ அதை வாங்க மறுத்தாரு. எனக்கு இது வேண்டாம் குருவே அப்படின்னு சொல்ல தன் சீடன் இந்த புத்தகத்தின் வலிமை தெரியாம மறுக்கிறான் அப்படின்னு நினைச்சாரு குரு. மீண்டும் அவங்கிட்ட இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளும்படி வலியுறுத்தினாரு. அதற்கு தலைமை சீடன், இல்ல குருவே, எனக்கு தேவையானதெல்லாம் தாங்கள் எப்போதோ கற்பித்து விட்டீங்க, இது எதற்கு அப்படின்னு கூறி மீண்டும் மறுத்தான். ஆனா குரு அப்படி சொல்லாத, இது வேத நூல், பல தலைமுறைகளாக இந்த புத்தகம் நம்முடைய மடத்துல பாதுகாக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொன்னாரு. தலைமை சீடன் அப்பவும் குரு கொடுத்த புத்தகத்தை ஏற்கவே இல்லை. உடனே குரு தன்னுடைய சீடனை பார்த்து கேட்டாரு, பசி வந்தா உணவுக்கு என்ன செய்வ அப்படின்னு. அதுக்கு அந்த சீடன் சொன்னாரு, பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு யாசகம் பெற புறப்படுவேன் அப்படின்னு சொன்னாரு தலைமை சீடன். உடனே குரு கேட்டாரு, சரி, ஒருவர் பிச்சையிடும் போது என்ன வேண்டும் அப்படின்னு கேட்ப அப்படின்னு அடுத்த கேள்வியை முன் வச்சாரு குரு. தலைமை சீடனோ எதுவுமே கேட்க மாட்டேன், அவர்கள் இடுவதை பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னான். உடனே குரு கேட்டாரு, அப்படி உன்னோட பாத்திரத்துல இடப்பட்ட பிச்சையாக இந்த புத்தகத்தை வைத்துக்கொள் அப்படின்ற மாதிரி சொல்லி புத்தகத்தை நீட்டினாரு அந்த மடத்தின் குரு. மௌனமாக அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்ட தலைமை சீடன் அடுத்த நொடியே தன் கையில் இருந்த புத்தகத்தை அருகில் எரிந்து கொண்டிருந்த நெருப்புல தூக்கி போட்டாரு. பதறிப்போன குரு, அடப்பாவி, என்ன காரியம் செய்துவிட்ட அப்படின்னு அலறினாரு. இப்போது அமைதியாக பதிலளிச்சாரு தலைமை சீடன்.
பிச்சை அளித்த யாருமே தாங்கள் போட்ட பிச்சை என்ன ஆனது அப்படின்னு பார்க்கறதே இல்லை குருவே. அதுவும் இல்லாம ஞானம் என்பது நெருப்பு தானே, நெருப்பு நெருப்புடன் சேர்ந்து விட்டது. வேதம் என்பது வெறும் எழுத்துக்கள், இவற்றிலா இருக்கிறது ஞானம் அப்படின்னு தலைமை சீடன் சொன்னான். தன்னுடைய சீடன் தன்னை விடவும் பெரும் ஞானம் அடைந்தவன் அப்படிங்கிறத அந்த வார்த்தையில இருந்து உணர்ந்து கொண்டாரு குரு. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.